கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையை நோக்கி இந்த புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு ஆவலுடன் வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலின் அருள் நிறை காட்சிகளை உலகமெங்கும் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து தியானித்து தன் எண்ணங்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய உள்ளங்களும் பரிபூரணமாக நிறைவேறி நல்ல எண்ணங்களை உங்கள் உள்ளத்தில் உதயமாக வேண்டும் என்றும் நினைத்து எல்லா வல்ல இறைவனை உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கருப்பசாமியின் அருள்வாக்கினுடைய நற்பயனால் பலனடைந்து வாழ்ந்து கொண்டிருக்க மக்கள் எண்ணற்றவர்கள்தான். இன்னும் எத்தனையோ மக்கள் பலனடைந்து வாழ்வார்கள் என்பதும் சொல்லில் அடங்காத சொற்சுவைதான். பாரதியார் சொன்னது போல, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல் நன்னியல் முன்னிங்கு நசத்திடல் வேண்டும் அன்னாய் அப்படி சொன்னார். மனிதன் எண்ணுவது பெரிதில்லை, நல்லதை எண்ண வேண்டும் என்று உரைத்தார். எண்ணியல் முடிதல் வேண்டும், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், ஆனால் நான் நல்லதுவே நினைக்கணும் தாயே அப்படி கேட்டார் பராசக்திட்ட. திண்ணிய நெஞ்ச வேண்டும், உறுதியான உள்ளம் வேணும், ஆனால் தெளிந்த நல்ல அறிவு வேணும். முரட்டுத்தனமாக உள்ளம் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, அதில் அறிவு விளக்கமாக இருக்கணும்னார். தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல். பரிதினா சூரியன். பாருலவும் பரிதியை பல்லுதிர்த்து வைத்தாய். பரிதினா யார்? சூரியன். சனி பகவான் சூரிய பகவானை நோக்கி பார்க்கிற பொழுது ஒளிமயமாக இருந்த பற்களெல்லாம் சிதறி உதிர்ந்து விட்டது. அதான் இன்றைக்கும் சனி பகவானுடைய பார்வை இருந்தால் சில பேர்களுக்கு பல்லு அடிக்கடி ஓட்டையாயிரும், பல்வலி வந்துக்கிட்டு இருக்கும், பல்லெல்லாம் சிதறி போயிடும். சனி பகவானுடைய பார்வை தவறாக இருந்தால் எலும்பு ஒடிஞ்சிரும், எலும்பில் பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா ஒம்பது கிரகத்தையும் உடல் மனிதனுடைய உடலில் ஒவ்வொரு பகுதிக்கும் பங்கிடப்பட்டதில் சூரியனுக்கு பல்லு எலும்பு போன்றவை வந்து சூரியனுக்கு. அதான் பார்வுலவும் பரிதியை பல்லுதிர்த்து வைத்தாய்.
மாறிலாறு சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்திலே அமரச் செய்தாய். கொஞ்சம் கூட சொல்லுக்கு மாறாமல் நடந்த ஹரிச்சந்திரனுடைய குடும்பத்தை சுடுகாடு வர கொண்டு போயிட்டு வந்துட்டார் சனி பகவான். சோதனைக்கு அளவில்லை. அதை மாதிரி பரிதி என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் சூரியன் அர்த்தம். கார்த்திகை மார்கழி பிறந்தாச்சு. ஐப்பசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து பனி, முன்பனி காலம் வந்துடும். இந்த பனி வந்த உடனேயே நம்ம நடந்து போகும்பொழுது வரப்புகள்லேயும் முட்புதர்கள்லேயும் பார்த்திங்கன்னா அப்படியே மென்மையாக பனி படர்ந்துருக்கும். அஞ்சரை மணிக்கு படர்ந்துருக்கும். அஞ்சு, ஆறு, ஆறே கால், ஆறே முக்காலுக்கு பார்த்தா அந்த பனி இருக்காது. ஏன்னா சூரியன் வந்த உடனே அந்த ஒளியினால் சூடால் ஆவியாகப்பட்டு அந்த படர்ந்த பனியெல்லாம் ஆவியாக போயிடும். அதை தான் அவர் சொன்னார், பரிதி முன் பனியே போல் நன்னியல் முன்னிங்கு நசித்திடல் வேண்டும். எப்படி சூரியனுடைய ஒளி வந்தோடனே படர்ந்திருந்த பனியெல்லாம் ஆவியாக பறந்து போச்சோ, இருக்க இடம் இல்லாமல், அதை மாதிரி பராசக்தியாகிய நீ என் உன்னுடைய கண் பார்வை என் மேனியிலே பட்டவுடன் நான் செய்த பாவங்கள், வேதனைகள், துயரங்களெல்லாம் எங்களை விட்டு நீங்கி நாங்கள் சுத்தப்பிரமமாக காட்சியளிக்கணும் அம்மா அப்படின்னு கேட்டார் பாரதியார். அதை மாதிரி எல்லாருடைய உள்ளத்திலும் பனி போல மூடி இருக்கு வேதனை, மலை போல வந்தாலும் பனி போல நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கருப்பசாமியுடைய அருள்கண் பார்வை பட்ட உடனேயே அந்த துயர அலைகளெல்லாம் உங்களை விட்டு நீங்கி நீங்கள் தூய மனப்பிரமமாக இருந்து இந்த உலகத்தில் ஒளி வீசுவீங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஜீவகாந்த சக்தி அப்படின்னு எல்லா ஞானிகளும் சொல்லிட்டாங்க. ஜீவகாந்தம், ஜீவகாந்தம், காந்தம். காந்தம்னா ஈர்க்கும் ஆற்றலுடையதுன்னு அர்த்தம். ஏன் அதை உயிருக்கு போய் அந்த வார்த்தையை சொன்னால் ஜீவன் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அந்த ஜீவகாந்தம் அப்படின்னு ஏன் சொன்னாங்க? நம்ம உள் உடம்புக்கு உள்ளே ஓடக்கூடிய அந்த பிராணசக்தி அதனுடைய அலைகளெல்லாம் நம்முடைய உடம்புலேருந்து ஒரு இஞ்சி அகலத்தில் படர்ந்துருக்கு. இந்த ஒரு இஞ்சி அகலத்தில் படர்ந்திருக்கக்கூடிய பிராண அலைக்கு பேர் ஜீவகாந்தம் என்பது பொருள். ஏன் அதை ஜீவன் சொல்லியிருக்கலாம், பிராணசக்தின்னு சொல்லியிருக்கலாம். ஜீவகாந்தம்னு பெரியோர்கள் சொல்லிட்டாங்க. பெரியோர்கள்னா யார்? முனிவர்கள், ஞானியர்கள் தான் சொன்னாங்க. அவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும், எல்லாத்துக்கும் தெரியாது. அது ஏங்கிறத பற்றி ரொம்ப ஆராய்ந்து பார்த்து தெளிவு ரொம்ப ஆராய வேண்டும். பிறருக்கு என்ன முற்பகல் செய்யும், தமக்கு என்ன பிற்பகல் தாமே வரும். வள்ளுவர் சொல்லிட்டார். ஒருத்தனுக்கு துன்பத்தை நீ முதல்ல செஞ்சேன்னா உனக்கு துன்பம் பின்னால் வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்னார். அதுக்கும் இந்த ஜீவகாந்தத்துக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்குது. அது எப்படி தொடர்பு இருக்குது அப்படின்னா, ஆகாயத்தில் பிரபஞ்சத்தில் ஏற்கனவே ஒரு பிரபஞ்ச காந்த சக்தி இருக்குது. பிரபஞ்ச காந்த சக்தி ஆகாயத்துலேயும் இந்த பிரபஞ்சத்துலேயும் பரவி இருக்குது. நாம் இன்றைக்கி சொல்லக்கூடிய வார்த்தை, நம்ம செய்யக்கூடிய செயல், அதனுடைய அதிர்வு அலைகள்லாம் இந்த ஆகாய வீதியில் உள்ள பிரபஞ்ச அலையில் போய் என்ன செய்யும்? ஈர்ப்பால் தங்கிக்கிடும், ஈதர் தங்கிக்கிடும் போய். அது ஒரு குறிப்பிட்ட காலம்தான் அங்கே இருக்கும். சில காலங்களுக்கு பிறகு என்ன செய்யும்? அந்த ஈர்ப்பு சக்தி விட்டுரும், பின்ன கீழ் நோக்கி வரும். வரும்பொழுது அது எங்கேயாவது போய் விழுந்திருக்கலாம்ல, விழாது. எவன் அனுப்பு, யார் மூலமாக அந்த உணர்வுகளும் அந்த துயர அலைகளும் அந்த வார்த்தைகளும் பேசப்பட்டதோ அவன் உள்ளுணர்விலே வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிடும். ஏன்னா அந்த ஈர்ப்பு இவனுடைய தானே. அது மேலேருந்து வரும்போது ரெண்டாம் தரம் கரெக்டாக கொண்டு வந்து அதிலே வந்து ஜாயிண்ட் ஆயிரும். திடீர்னு ரெண்டாம் தரம் ஒரு மன வருத்தம், ஒரு குழப்பம், ஒரு துயரம் வந்துடும். முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே வளரும். அதனால் நீ செஞ்சது எதுவுமே இந்த உலகத்தை விட்டு என்ன செய்யாது, வெளியே போகாது. எல்லாமே இந்த பிரபஞ்ச அலைகளில் மிதந்துக்கிட்டே இருக்கும். அந்த மிதந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது என்னைக்குனாலும் அந்த ஈர்ப்பு சக்தியை விட்டுருச்சுன்னா கீழ் நோக்கி வரும் பொழுது யாரால் எங்கிருந்து அது புறப்பட்டதோ அதே இடத்துல ஈர்ப்பில் வந்து கவர்னு வந்து மாட்டிக்கிடும். மீண்டும் மனிதன் பழைய நிலையை வந்துடுவான். அதைத்தான் பெரியோர்கள் சொல்லுவான், நல்லதையே செய், உனக்கு நல்லதே நடக்கும். ஏன்? ஒரு நன்மையை நீ செய்து பாரு, அதனுடைய புண்ணிய அலைகளும் இந்த ஆகாய வீதியில் தங்கும். அங்கேருந்து அதே ஈர்ப்பு சக்தி மாறி ரெண்டாம் தரம் எங்கே வந்து சேரும்? பூலோகத்துக்கு தான் வரும். ஆனால் யார் செய்தாலும் அவனை வந்து அதே புண்ணியம் என்ன செய்யும்? அடைஞ்சிக்கிடும். அப்போ பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் அடையாளம் கரெக்டாக தெரியும். யார் செய்தானோ அவனுக்கே வந்து கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இதுதான் அதனுடைய ஒரு முழு விளக்கம். நம்ம பெரியவங்க ரொம்ப அறிவுபூர்வமாக சொன்னாங்க, உன்னுடைய முன்னோர்கள்லாம் புண்ணியம் செஞ்சுருக்காங்கப்பா, நீ இன்றைக்கி நல்லா இருக்க அப்படின்னு சொன்னாங்க. முன்னோர்கள் யார்? எங்கள் பாட்டன் பேர் மகாலிங்கம். அவர் புண்ணியம் செஞ்சுருக்காரு, நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா அது நானா? அந்த பாட்டன் மகாலிங்கம் தான் நானாக வந்து பிறந்திருப்பேன். அந்த ஆத்மா தான் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்குது. புரியுதா? அன்னைக்கு வேறு உடம்புலேருந்து செஞ்சதை இந்த உடம்புலேருந்து ஏற்றுக்கிட்டு இருக்கேன். இதுதான் பிறவியின் ரகசியம். அப்போ இன்றைக்கி உன்னுடைய ஜெனரேஷன் கூட இந்த லோகத்தில் நல்லா இருக்கணும்னு சொன்னால் நீ புண்ணியத்தை செஞ்சு பழகு, தர்மத்தை செஞ்சு பழகு, தானத்தை செஞ்சு பழகு. ஒரு ஞானி தவம் இருந்துக்கிட்டு இருந்தார்.
அவன் மேலே போட்டி பொறாமை கொண்ட ஒரு நாலு பேர்கள் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னால், இவர் என்ன தான் தவம் இருக்காருன்னு பார்த்துருவோமே, அப்படி ஒரு பெரிய ஞான சக்தியில் இறை சக்தியில் மனதை அடக்கி உணர்வை அடக்கி உட்கார்ந்துருக்காருன்னு எல்லாரும் சொல்லுதாங்கல்ல, அது என்னென்னு பார்த்துருவோமேன்னு சொல்லி நாலு பேர் அவர் தவம் இருக்கும் பொழுது சுற்றி போய் மூச்சு விடாமல் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டான். உட்காந்து அவரவே செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் குளிர் அடிச்சுது. இந்த நாலு பேர் நினச்சாங்கன்னா ஒரு ஓரத்தில் போய் நல்ல தீ போட்டாங்க, தீயை மூட்டினாங்க தூரமாக ஒரு இடத்துல. அதில் போய் கொஞ்ச நேரத்தில் தீ காய்ந்தாங்க. ஏன்? குளிருக்காக. ஆனால் அந்த ஞானி என்ன செய்யலை, தீ காயணுங்கிற எண்ணம் அவருக்கு வரலை. ஏன்? அவருடைய உணர்வும் உள்ளமும் அடங்கி இறைவன் பக்கம் திருப்பிட்டார். அவருக்கு குளிரும் தெரியலை, வெப்பமும் தெரியலை. இந்த நாலு பேரில் ஒருத்தன் குறுகுறுத்த புத்தி உடையவன், பக்குவம் அடையாதவன். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பானா? எல்லார் எண்ணத்துலேயும் கேடான சிந்தனை இருக்கும், எல்லார் எண்ணத்துலேயும் வஞ்சகம் இருக்கும், சூனியம் இருக்கும், சூது இருக்கும், வாதம் இருக்கும், பொய் களவு எல்லாம் இருக்கும். எல்லாம் சேர்ந்தவன் அவியல் மாதிரி தானே மனுஷன். சுத்தமாகிறது என்னைக்கு? பக்குவப்பட்டதானே ஆக முடியும். உண்மையா இல்லையா? அப்படியெல்லாம் பார்க்கும்பொழுது அதில் நாலு பேரில் ஒருத்தன் ரொம்ப குறுகுறுத்தவன். இவருக்கு குளிரும் தெரியலை, வெப்பமும் தெரியலை, இவர் உண்மையிலேயே அடக்கமாக இருக்காரான்னு பார்ப்போம்னு சொல்லி இவ்வளோ தண்டி தீக்கொல்லியை எடுத்துக்கொண்டு அவர் தொடையில் வச்சுட்டான். அவருக்கு அதுவும் தெரியலை. ரெண்டு நாட்கள் ஆகி எந்திரிச்சார். ஏன் சொன்னு இந்த பக்கம் வலிக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்தார். தீக்கனலோட கறிக்கட்டையும் சேர்ந்து தன்னுடைய தொடையில் ஒட்டி இருக்கு. பார்த்தாரு, எப்படி இது வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னாரு. அந்த நாலு பேரும் வந்தான், காலில் விழுந்து கும்பிட்டாங்க. சுட்டுட்டுலாம் கும்பிடுதான். நல்ல மனுஷன்ல, நாங்கள் தான், நீங்கள் ரொம்ப உணர்வடக்கத்தோட உள்ளடக்கத்தோடு இருக்கியே, அது உண்மைதானா என்பதற்காக நெருப்பை கொண்டு சுட்டு பார்த்தேன்னா. அவர் சிரித்தார். உங்கள் மூலமாக நான் பக்குவம் அடைஞ்சிட்டேங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டப்பான்னார். எப்படி சொன்னார்? நான் பக்குவம் அடைஞ்சிட்டேங்கிறத உங்கள் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன்னார். இதை மாதிரி பக்குவப்பட்டவங்களுக்கு கூட இருக்கிறவங்களே துன்பம் கொடுப்பாங்க. நெருப்பை கொண்டு வச்சது மாதிரி. நண்பனாக இருந்துக்கிட்டு கேடு செய்வான், உறவினராக இருந்துக்கிட்டு கேடு செய்வான், நம்மளை வச்சு நல்லா இருக்கும் பொழுதே நமக்கே கேடு செய்வான், எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் நம்ம அதுக்கு கோவப்பட மாட்டோம், வேதனைப்பட மாட்டோம், அழுக்க மாட்டோம். நம்ம ஸ்தானத்தை விட்டு கொடுக்காம நம்ம இருந்துக்கிட்டு இருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் அவன் உணர்ந்துக்கிட்டான்னா சரி, இவன் மூலமாக நம்மளும் பக்குவம் படுத்திருக்கோம், நம்ம கொஞ்சம் பெருமை அடைஞ்சிக்கலாம் உலகத்தினுடைய இயற்கை இது. வந்து சுடதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் பொழுது தாங்கிறதுக்கு ரெண்டு பேராவது இருக்கணும்ல அந்த உலகத்தில். இருக்கணுமா வேண்டாமா? நித்த தவம் தானும் செய்து செத்த சவம் போலிருந்து செவிக்க சொன்ன தவம் இது என்றறிந்தார். சித்தர் பாடல். நித்தம் தவம் நித்த தவம் செய்தவன்னு சொல்லி நெஞ்சை நிமித்துக்கிட்டு இருக்கியேடா, என்ன தவம் செஞ்சிட்ட? செத்த சவம் போலிருந்து செவித்து வந்தாயான்னு கேட்டான். என்ன சவம்? செத்து போன சவத்துக்கு உணர்ச்சி உண்டாயா? உயிர் உண்டா? நினைவு உண்டா? கிடையாது. உணர்வும் உயிரும் உணர்வும் இல்லாமல் அசையாமல் கிடக்கக்கூடிய சவத்தை போல தியானத்தில் உட்கார்ந்து ஜபித்து கொண்ட ஒருவனுக்குத்தான் இந்த இறை சக்தி நிலையாக ஞானமாக கிடைக்கும்னார். அதான் நித்த தவம் தான் செய்து நிமிர்ந்திருந்த நெஞ்சுக்குள்ளே செத்த தவம் போல இருந்து செவிக்க சொன்னார் மான்றோர்கள்னு சொன்னான். இந்த இந்த தவத்தை அடைஞ்சிட்டு அவர் சில காலம் கழித்து அடுத்த தவம் லட்சியம் அவருக்கு, எல்லாம் வல்ல ஈசனாகிய சிவபெருமானை நான் காண வேண்டும்னு சொல்லி தவம் இருந்தார். அப்படி தவம் இருக்கும் பொழுது ஒரு நாள் சிவபெருமான் பிரசன்னமாகி வெளியே காட்சி கொடுத்தார். மகனே, எனக்காக சில நாட்கள் தவம் இருந்து என்னை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாயே அப்பா, நான் வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அவர் வரும் பொழுது ஒரு நாலு ஆன்மாவும் கூட வந்துருந்துச்சு. நாலு ஆத்மா, ஒரு கணவன் மனைவி, இன்னொரு கணவன் மனைவி. அப்போ இந்த ஞானியை பார்த்து கேட்டார், என்னை அழைத்ததுக்கு காரணம் என்னப்பான்னார். ஞானிக்கு திடீர்னு ஒரு எண்ணம், தாங்கள் வருகிற பொழுது இந்த நாலு ஆன்மாக்களையும் கூட்டி வந்திருக்கிறீர்களே சுவாமி, இந்த நாலு பேரும் வந்ததின் விளக்கம் என்னன்னு கேட்டான். உடனே அருமையாச்சரி, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அந்த மனைவி ஒரு சில விஷயங்களை சொன்னா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப விரும்பினாங்களாம். ஆரம்பத்தில் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னை தவிர வேறு யாரையும் நான் புருஷனாக அனுபவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பொம்பளை தவம் இருந்தா. இப்போ சரீரத்தை நீக்கிட்டு இங்கே வந்துட்டா. இப்போ மீண்டும் நான் பிறக்க வைக்கணும். அப்படி பிறக்க வைக்கும் பொழுது, மகளே நீ இவனுக்கே க மனவ மனைவியாக இருந்துக்கிறியான்னு கேட்டேன். இல்லை சாமி, நான் பிறக்கிறதுக்கே விரும்பலை, எனக்கு நான் அவர் கூட வாழறதுக்கும் விரும்பலைன்னு அவ சொன்னான் அப்படின்னு சொன்னார். ஏன் என்று கேட்டீர்களா ஐயா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், அந்த அந்த பெண் ஆன்மா சொல்லிச்சான், என் வீட்டில் எத்தனையோ பொண்ணும் பொருளும் நகை நட்டுகளும் எல்லாத்தையும் போட்டு சொத்துக்களும் எழுதி வச்சு என் பிள்ளைய நல்லா காப்பாற்றி காப்பா அப்படின்னு எங்கள் பெற்றோர்களுக்கு கட்டி கொடுத்தாங்க.
அப்படின்னு சொல்லி.
ஆனால் என்கிட்ட இருக்க சொத்தை நம்பி என் புருஷன் கொஞ்சம் கூட உழைக்க போகாமல் தின்னுட்டு தின்னுட்டு தூங்கி இருக்கிற நகைகளையெல்லாம் விற்று வாயில் போட்டுட்டு சொத்துக்களையும் விற்றுட்டு குடிகாரனாக ஆகி கடைசியில் உழைப்புக்கு வழி இல்லாமல் ஆகி நானும் குடத்துக்குள் விளக்காக இருந்து எனக்கும் உழைக்க வழி இல்லாமல் ஆகி வாழ்க்கையை வீணாக்கிட்டோம். என் பிள்ளைகளுக்கு பட்டினியும் பசியுமா எங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுது. அந்த வேதனையில் நான் இறந்துட்டேன். இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்துட்டார். அதனால் மீண்டும் இவருக்கு நான் மனைவியாகி வாழ்ந்து அடுத்த ஒரு துன்பத்தை அனுபவிக்க நான் விரும்பலை சாமி, எனக்கு பிறவி வேண்டாம்னு சொன்னா அவ. உடனே ஞானி இதை புரிஞ்சுக்கிட்டார். ஆஹா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது போலுக்கு என்ன. இந்த பக்கத்தில் ரெண்டு பேரை கேட்டாங்க. இந்த பக்கத்தில் ரெண்டு பேரை கேட்ட உடனே இந்த ஆண்மகன் வந்து இந்த மனைவி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தான். அவள் ரொம்ப நல்லவா, ஆனால் அவளுடைய மனதுக்கும் அவளுடைய செயலுக்கும் அவன் வந்து ரொம்ப பக்குவ நிலைகளுக்கு மாறுபட்ட குணத்தோடு நடந்துக்கிட்டான். ரெண்டு பேரும் ஒற்றுமை குறையாமல் தான் வாழ்ந்தாங்க. ஆனால் வறுமை அவங்கள வந்து சுட்டு எரிச்சிடுது. இந்த வறுமை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு நான் கேட்டேன். இந்த சரீர வாழ்வு நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய மது போன்ற பழக்க வழக்கங்களில் புருஷ முண்டாட்டி ரெண்டு பேருமே போய் அடிமையாகி குடித்து சீரழிஞ்சு இந்த உலக வாழ்க்கையில் அநாத ஜென்மமாக ரோட்டில் படுத்து செத்து போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் இவங்க. அடுத்து ஒரு பிறவியை கொடுத்து நீங்கள் நல்லா இருங்கன்னு நான் சொல்லலாம்னு நினச்சேன். பொம்பளை நான் பிறக்கணும்னு நினைக்கா, ஆம்பளை வேண்டாம்னு நினைக்கிறான் அப்படின்னு சொன்னார். அப்போ என்னை பொம்பளை பிறக்கணும்னு நினைக்கால அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் கேட்டீங்களான்னு கேட்டார் ஞானி. அதுக்கு அவன் அருமையாக சொன்னான், பொம்பளை ஒருத்தரை வந்து விரும்பியிருக்கா, அவள் வயசுக்கு கொஞ்சம் குறைஞ்ச வயசு உள்ள ஒரு பையன், ஆனால் அவனை பூரணமாகி புருஷனாக்கிறதுக்கு முன்னால் அவள் செத்து போயிட்டா, அடுத்த பிறவிலையாவது வந்து அவனை புருஷனை அடையணும்னு அவள் கேட்குறா அப்படின்னு சொன்னார். சரி, அப்போ இவன் ஏன் இதை வேண்டாம்னு சொல்லுதான்னு நீங்கள் கேட்டீங்கன்னு கேட்டான். அந்த ஆம்பளையை கேட்டேன், குடிச்சு குடிச்சு இந்த உடம்பு வம்பா போச்சு, இன்னும் புதுசாக அந்த உலகத்தில் மதுக்களும் மாயங்களும் நிறைய தோன்றலாம், அதுலேயும் என் மனசு அடிமையாகி நான் கீழ்த்தரமாக போயிடக்கூடாது, அதனால் அந்த பிறவியே வேண்டாம்னு அந்த ஆம்பளை சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே நீ எதற்காகப்பா என்கிட்ட இதெல்லாம் வந்து கேட்குற, நீ என்னைய பார்க்கணுன்னு தானே வந்த, எதற்காக கேட்குறேன்னு சொன்னார். யார்? ஈசன். உடனே ஞானி சொன்னான், தவம் இருந்துக்கிட்டு இருந்தேன், என் தொடையில் ஒருத்தன் நெருப்பை கொண்டு வந்து வச்சுட்டான், தாங்கிக்கிட்டேன். ரெண்டு நாள் கழித்து தன்னுணர்வுக்கு வருகிற பொழுது என் தொடையில் வலியும் அழுத்தமும் இருந்துச்சு சாமி. இந்த நிலைமை எனக்கு ஏன் ஏற்பட்டுச்சுன்னு தெரியலையே, அதான் நான் கேட்டோம்னா. மகனே, நான் சொன்னால் நீ வருத்தப்பட மாட்டேயான்னாரு. நான் வருத்தப்பட மாட்டேன் சாமி அப்படின்னா.
போன பிறவியில் நீ ஒரு முரட்டு மனிதனாக நீ பிறந்து கடவுள் தெய்வம்ங்கிற சக்திக்கு மாறுபட்ட குணமாக நடந்து தர்ம நீதியை பெரிதாக நீ பார்க்காமல் நீயும் உன் நண்பனும் இருந்தீங்க. அதில் உன் நண்பன் ஒருத்தன் கருத்து வேறுபாடு வந்து உனக்கும் அவனுக்கும் தகராறு வந்துச்சு. ஆனால் தகராறு வந்தோடனே உன் ரகசியத்தெல்லாம் அவன் சொல்லி கொடுத்துருவானோ அப்படின்னு நினச்சி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கையில காட்டு தீ பிடிச்சி மத மதன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பொழுது நீ வந்து தடுமாறி விடுவதை போல இவனை கொன்னுருன்னு நினச்சி அவனை நீ தீக்குள்ளே தள்ளிட்ட. அவன் அந்த நெருப்பில் விழுந்து இறந்து வேதனைப்பட்டான். அவனுடைய ஆத்மா நான் நிற்கி பாரு துணை இல்லாமல். அவன் நெருப்பில் இருந்து வேதனைப்பட்டு நொந்ததுக்கு தகுந்த பலனை நீ உயிரோடு இருக்கும் பொழுது அனுபவிக்கணும்னு நினச்சி தாண்டா இந்த பிறவியில் உன் உடம்புல தீக்கட்டையை வச்சுதுன்னாரு. பகவானே, இப்பொழுது நான் என்ன செய்யணும்னாரு. எந்த பிறவி எடுத்தாலும் யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டோம்னு உன் உள்ளத்தை சரி பண்ணு. உன் மனசில் இறைவனை தவிர வேற எந்த உணர்வுக்கும் இடமில்லைன்னு ஒரு தெளிவாகு. உனக்கு ஆயிரம் பேர்கள் எதிர்ப்பாக வந்தாலும் உன் மனசில் நீ யாரையும் எதிரியாக நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வா. உனக்கு ஒருவர் துரோகம் பண்ணாலும் அவருக்கு நீ தண்டனை கொடுத்துறாத. தண்டனை கொடுத்தா அந்த வலி, அந்த வலியின் பாவம் உன்னை சேரும். அவங்கள ஒன்றா சேர்த்தனா தன்மானம் உன்னை பாதிக்கும். அப்போ தன்மானத்துக்கும் நீ மரியாதை கொடுக்கணும், பாவத்துக்கும் மரியாதை கொடுக்கணும். அவங்கள விட்டு நீ ஒதுங்கிறது தான்ப்பா நல்லது. அதனால் உன் உள்ளத்தை எனக்கு மட்டுமே நீ அடமானம் வச்சுக்கா. உன் மனதுக்குள்ளே என்னையை மட்டுமே நீ கோயிலாக வச்சுக்கா. இதுதான் இந்த உலகத்தில் உன்னை வாழ வைக்கும் மகனே, நீ புரிந்து கொள். பாவம் புண்ணியத்துக்குள்ளே பெருமையாக நினச்சி புண்ணியத்தை பெரிதாக கருதி பாவத்தை விலக்கிவிடு. உன் உள்ளத்தை தூய்மையாக்கு. மாசில்லாத மனதுக்குள் என்னை நீ குடியிருக்க வைடா, நீ என்னைக்கும் புண்ணியமாக இருப்பாய்ன்னு சொன்னார் ஞானி. அப்படி மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்தேன் என்று பக்குவத்துக்கு வந்தார். நாமளும் அந்த பக்குவத்தை அடைவோம். எல்லாரும் உயர்ந்திருப்போம். துயரம் செய்தோர்களை கூட திருந்த வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்வோம். மனம் திருந்துவது வரை அந்த துயரம் இழைத்தோர்கள் முகத்தை கூட பார்க்காம விலகிச் செல்வோம். வாழ்கை என்று உணர்த்துவோம். வாழ்வாங்கு வாழ்வோம்.